சஹாபாக்கள் ஒன்றை சொன்னார்கள் தெரியுமா? சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள், மஸ்ஜிது நபவிக்கு நாங்கள் சென்றால் யாரெல்லாம் முனாஃபிக்குகள் என்று நாங்கள் மிக சுலபமாக அடையாளம் கண்டுகொள்வோம் என்று சொன்னார்கள். முனாஃபிக்குகள் என்றால் பாரதூரமான வாசகம், நயவஞ்சகத்தனம், நரக நெருப்பினுடைய அடித்தளத்திற்கு மனிதனை இழுத்துச் செல்கிற மாபாதகமான சுபாவம். அந்த ஒரு எண்ணம் நமக்கு யாருக்கும் வந்துவிடக் கூடாது. அந்த நயவஞ்சகர்கள் யார் என்பதை நாங்கள் மிக ஈஸியாக சுலபமாக நாங்கள் அடையாளம் கண்டுகொள்வோம். எப்படி என்று சஹாபாக்கள் சொல்கிறார்கள், ஃபஜ்ருடைய தொழுகை இசாவுடைய தொழுகை முனாஃபிக்குகளுக்கு கஷ்டமாக இருக்கும், நயவஞ்சகர்களுக்கு அது பாரமாக இருக்கும். ஃபஜ்ருடைய நேரத்தில் பள்ளிக்கு சென்றால் நாங்கள் பார்த்து விடுவோம் எத்துணை முனாஃபிக் எத்துணை மூமின்கள், எவ்வளவு மூமின்கள் எவ்வளவு முனாஃபிக்குகள் என்று பள்ளிக்கு சென்று நாங்கள் பார்த்து விடுவோம் என்று சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள். ஃபஜ்ருடைய தொழுகை இசாவுடைய தொழுகை மூமின்களுக்கு மிக மிக சந்தோஷமாக இருக்கும், முனாஃபிக்குகளுக்கு பாரமாக இருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.